பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் கார்த்திக்.
இன்னைக்கு அஞ்சு மணிக்கு நம்ம பார்த்திருப்போம், நம்ம நாட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மக்களிடையே ஒரு உரை ஆட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கார்? அதுவும் இல்லாம தீபாவளிக்கு பரிசு காத்திருக்குன்னு இண்டிபெண்டன்ஸ் டே சொன்னாரு. ஆனா இப்ப நவராத்திரி நாளையில இருந்தே ஆரம்பிக்க போது அந்த பரிசு. சோ அவர் என்ன சொல்லியிருக்கார் நாட்டு மக்களுக்கு?
அவர் வந்து அந்த அவருடைய உரையை ஆரம்பிக்கும் போது ஜிஎஸ்டி பச்சத் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொன்னார். நம்மலாம் ஹிந்தி தெரியாது போடா மாநிலத்தில் இருக்கிறதுனால, நான் அந்த காலத்தில் நான் ப படித்ததுனால எனக்கு ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பட்ஜெட் அப்படின்றது என்னன்னு சொல்லிட்டு கூகுளில் போயிட்டு தெரிஞ்சுக்கும் போது இது சேவிங்ஸ் அப்படின்னு வந்தது. ஸோ ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இப்போ நவராத்திரி ஆரம்பிக்க போகிறது, இன்னைக்கு அமாவாசை இல்லைங்களா? ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஃபெஸ்டிவல் இந்தியா முழுவதும் ஒரு பண்டிகை காலமாக இருக்க போகிறது. பண்டிகை காலத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து புதிது புதிதாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் கிஃப்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எக்ஸாக்டாக ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது. ஸோ இந்த மாத கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்களில் வந்து சம்பளத்தை தாண்டி வந்து போனஸும் கொடுப்பாங்க. ஸோ அந்த போனஸ் தொகையை கொண்டு அனைத்து மக்களும் அந்த பண்டிகைக்கான இதெல்லாம் வாங்குவாங்க, துணிமணிகள் வாங்குவாங்க, ஸ்வீட்ஸ் வாங்குவாங்க. ஏன் சில பேர் வீட்டில் வந்து புதிய பொருட்கள், ஒயிட் கூட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், மிக்சி, கிரைண்டர் எது வேணால் வாங்குவாங்க. ஒரு சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும்ன்றதை புது பொருளை வைத்துக்கொண்டு கொண்டாட வேணும்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்க வந்து இன்டைரக்டாக பே பண்ணுகின்ற டேக்ஸ் சொல்கிறாங்களா, இன்டைரக்ட் டேக்ஸ், இந்த ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்ட்ரடியூஸ் பண்ண ஜிஎஸ்டி வந்து அது வந்து இப்போ ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்ற ஒரு புதிய அவதாரத்தை எடுத்து இரண்டே இரண்டு அடுக்குகள் தான், ஐந்து சதவிகிதம் பதினெட்டு சதவிகிதம். அதாவது நம்ம அன்றாட தேவைகள் டெய்லி உபயோகிக்கின்ற அந்த பொருட்கள் மீது, அது டூத் ப்ரஷ்ஷாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸாக இருந்தால் கூட அடிப்படையான தேவைகளாக இருந்ததுன்னா ஐந்து சதவிகிதம் தான் வரி. அதற்கு மேலே ஆஸ்பிரேஷனல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது வந்து பதினெட்டு சதவீத வரி. ஸோ இது இந்த ரெண்டே ரெண்டு வரி அடுக்கு தான். இதில் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வேண்டாம்னு சொல்லிட்டு இரண்டு அடுக்காக குறைச்சிட்டு வந்து
இந்த நீங்க சொன்ன மாதிரி இரண்டு வரினால வெறும் அஞ்சு பதினெட்டு தான் இருக்கு. அதுவும் அத்தியாவசிய பொருட்கள் வந்து எல்லாமே அஞ்சு சதவீதத்துல கொண்டு வந்திருக்காங்க.
இன்னும் அல்ல ஜீரோ சதவீதம் இருக்கு.
இதனால மக்களோட கையில
உணவுப் பொருட்கள்லாம் ஜீரோ சதவீதம் தான். உணவுப் பொருட்களுக்கெல்லாம் வரி கிடையாது.
ஓ ஓ
அதாவது அதெல்லாம் வந்து அடிப்படை அத்தியாவசியங்கள். ஆ
இதனால மக்கள் கையில எவ்வளவு நம்ம மிச்சம் ஆகும் தோராயமா?
சரி, தோராயமா வந்து அது இந்திய அளவுல பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கோடி வந்து அரசாங்கங்களுக்கு வந்து வரி குறையும் அப்படின்றாங்க. ஸோ அரசாங்கங்களுக்கு வரி குறையும், நான் வரி இழப்புன்னு சொல்ல மாட்டேன், வரி குறைகிறது. ஏன்னா வந்து அந்த குறைந்த பணம் இன்னொருத்தர் கையில நிறைவாக இருக்கிறது, அதுதான் நம்ம சேமிப்புன்னு சொல்றோம். இந்த குறைவாக இருக்கின்ற இங்க குறைவாக இருக்கின்ற பணம் அங்க நிறைவாக இருக்கும்போது அது நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் சேமிப்பாக மக்கள் கையில இருக்கும். அந்த அந்த சேமிப்பை வா உள்வாங்கி கொண்டுதான் அவர்கள் வந்து அவர்களுக்கு தேவையான அடுத்த கட்ட பொருட்களை வாங்க போறாங்க. ஸோ அது ஆன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு, மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் இந்த வரி குறைப்பினால ஒவ்வொரு குடும்பத்தினர்ட்டையும் வந்து சேமிப்பாக இருக்கும். அந்த மூவாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வந்து முப்பத்தாறாயிரம் ரூபாய் ஆகும். முப்பத்தாறாயிரம் முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ள anywhere between thirty to forty thousand சொல்றாங்க. அதுதான் வந்து அவர் வந்து தீபாவளி போனஸ் அப்படின்றார், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின உரை என்று. இது வந்து உங்க நிறுவனங்கள் கொடுக்கின்ற போனஸை தாண்டி இன்னொரு போனஸ், செகண்ட் செகண்ட் போனஸ் உங்க கையில வந்து இருக்க போகிறது. அது வந்து உங்க கையில சேமிப்பாக இருந்து புதிய பொருட்களை நீங்க வாங்கும் போது அந்த புதிய பொருட்களுக்கு தேவையான டிமாண்ட், ஸோ தேவையை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த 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 பொருட்களை மேனுஃபேக்சர் பண்ணுகின்ற அந்த நிறுவனங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி ஜாஸ்தி பண்ணணும் அவங்க. அதன் மூலமாக வேலை வாய்ப்பு ஜாஸ்தியாகும், வருமானம் பெருக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இந்த சுழற்சி எக்கானமி வந்து ஒரு மூன்று அல்லது நான்கு மடங்கு நம்மளோட ஜிடிபியை வந்து வருகின்ற ஓரிரு ஆண்டுகளில் வந்து உயர்த்தி கொண்டு போகும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ இரண்டு அடுக்காக குறைக்கப்பட்டு மக்கள் கையில வந்து சேமிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ மக்களுக்கு ஒரு சேமிப்பு வருது. நீங்க சொல்ற மாதிரியே வருஷத்துக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறப்ப ஆஹ் சிறு குறு தொழிலாளர்களுக்கு இதனால ஜிஎஸ்டி குறைப்புனால அவங்களுக்கு என்ன லாபமா இருக்கும்னா, என்ன மாதிரியான பொருளாதாரம் இது வந்து வளர்ச்சி அடையறதுக்கு உதவும்?
அதான் ஒரே நிமிஷம். ஸோ நீங்கள் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, கைப்புண்ணுக்கு எது கண்ணாடின்னு சொல்ற மாதிரி என் கையில் உள்ளங்கணையில கையில வந்து ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. நான் வந்து என்னோட காருக்கு வந்து ஒரு டயரை மாற்றணும்னு சொன்னாங்க. ஒரு நாலு டயரை மாற்றணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை முதல்ல ஒரு ரெண்டு டயரை மாற்றிப்போம், இன்னும் ஒரு அடுத்த மாதம் கழிச்சு இன்னொரு ரெண்டு டயரை மாற்றிப்போம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு டயர் வாங்கினாங்க. ஸோ ரெண்டு டயர், ஒரு டயரோட விலை வந்து பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய். ஓகே, அது வந்து இருபத்தி எட்டு சதவீதத்துல வந்து வரி விதிக்கம் வரி விதிப்பு செய்யப்பட்டது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓக்கு முன்னாடி. நான் வாங்கின தேதி வந்து ரெண்டாயிரம் second September twenty twenty five, இவங்க அந்த அறிவிப்பதற்கு முன்னாடி வாங்கினேன் நான், சரிங்களா? ஸோ இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய் ஜிஎஸ்டியை பே பண்ணி இருபத்தாறாயிரத்தி முந்நூறு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு டயர்ஸ் வாங்கினேன். இப்போ இன்னொரு ரெண்டு டயரை வந்து நான் வந்து இப் நாளைக்குலேருந்து வாங்க போறேன்னு வச்சுக்கோங்களேன், நாளையோ இல்லை மறுநாளோ வாங்க போகும்போது கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய் நான் பே பண்ணது வந்து இருபத்தெட்டு சதவிகிதம். அதுலேருந்து அப்படியே எனக்கு வந்து ஒரு பத்து சதவீதம் குறைய போகுது. ரெண்டு டயருக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எனக்கு சேமிப்பாக மாறப்போகிறது. நான் வந்து டூ பாயிண்ட் ஓல ஒன் ஒன் பாயிண்ட் ஓல வாங்கினதுக்கும் டூ பாயிண்ட் ஓல வாங்க போகிறதுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் சேமிப்பு. இதை வந்து இது அப்படியே நீங்கள் வந்து இந்த எக்ஸாம்பிளை வந்து நீங்கள் ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு பொருத்தி பாருங்களேன்.
ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு பொருத்தி பார்க்குறீங்க, இல்லை வந்து டாக்ஸி டிரைவர்ஸ்க்கு பொருத்தி பாருங்க. டாக்ஸி டிரைவர் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து வருடத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து உங்களுக்கு ஓட்டம் அதிகமாகும் டயர்ஸ் கண்டிப்பா, இல்லையாங்களா? ஒரு மாசத்துக்கு ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் அதை ஓட்டுவாங்க இல்லையா? நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே சாதாரணமாக நம்ம வந்து ஒரு டயரை மாற்றுவோம். ஸோ அப்படி டயரை மாற்றும் போது அடுத்த வருஷம் அவங்க டயரை மாற்றினாங்க அப்படின்னா ஒரு டாக்ஸி ஓட்டுநருக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் சேமிப்பாக போகுது. ஒரு எங்க ஒரு ஐ பத்தாயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து அவர் செலவு பண்ண இடத்துல அவர் வந்து இனிமே வந்து ஆறாயிரம் ரூபாய் தான் செலவு பண்ண போறார். நாலாயிரம் ரூபாய் சேமிப்பு டைரக்டா, சரிங்களா? இதை மாதிரி நீங்க ஒவ்வொரு அந்த டாக்ஸி ஓட்டுநர் கண்டிப்பாக வந்து நடுத்தரமா இல்லை நடுத்தரத்துக்கு கீழே இருக்கிற குடும்பத்தை சார்ந்தவர் தான் இருக்க போறாங்க. ஏன்னா அதானி அம்பானிலாம் வந்து டாக்ஸி ஓட்ட மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு எக்ஸாம்பிளா நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக டிராக்டர் எக்யூப்மெண்ட்ஸ்க்குலாம் வந்து பதினெட்டு சதவீதத்திலேருந்து ஐந்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு உதிரி பாகங்கள். ஸோ இது விவசாயத்துக்கு, இது விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் வந்து டிராக்டர் டயர்ஸ் மற்றும் உதிரி பாகங்கள் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. டிராக்டர்கள் பூச்சிக்கொல்லிகள்லாம் பன்னெண்டுலேருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அது ஊட்டச்சத்து பொருட்கள், அது அக்ரிகல்ச்சர், இதெல்லாம் அக்ரிகல்ச்சர்ல பொறுத்து சொட்டு நீர் பாசனம் பன்னெண்டுலேருந்து ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள், ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றாவது அல்லது நான்காவது மிகப்பெரிய ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் ஹப் அப்படின்னு சொல்றோம். உலகத்துல பார்த்தீங்கன்னா சைனா, ஜப்பான், யூஎஸ் தவிர நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்டோ கார்ஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்ல மிக மிக முன்னேறி போய் கொண்டிருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா அனைத்து கார்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் குறைச்சிட்டாங்க முக்காவாசி. அதாவது இந்த thousand two hundred C C four thousand மீட்டர்ஸ்க்கு கீழே இருக்கிறது, ஃபோர் அது மாதிரியான சின்ன கார் ரக வகைகள் இருக்கு பார்த்தீங்களா, மீடியம் சைஸ் கார் சொல்றாங்க பார்த்தீங்களா, செடான் கார்ஸ்லாம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு சதவீதம் தான் குறைஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த
இப்ப நம்ம செய்தியை பார்த்துப்போம், மாருதி வந்து அவங்களோட விலை குறைப்பு அது இதனாலதானா?
இதனால தான் கண்டிப்பா இதனால தான் மகேந்திரா வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடனே குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அவங்க வந்து ஜிஎஸ்டி வரி குறைகிறது. அந்த வரியை வந்து நேரடியாக நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ்க்கு பாஸ் ஆன் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி மாருதி அவர் அந்த அங்கே அதில் ஒரு சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் என்ன சொன்னார்னா, அங்க ஒரு எஃப்எம் மினிஸ்டர் ஃபினான்ஸ் மினிஸ்டரோட ஒரு இன்டராக்ஷன் நடக்கும்போது, ஒரு கான்க்ளேவ் நடக்கும்போது, நீங்க வரி குறைப்பு செய்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு madam, please be rest assured, நாங்க வந்து உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறோம், இந்த விலை குறைப்பு நூறு சதவிகிதம் கஸ்டமருக்கு போய் சேரும், பயனாளிகளுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து ஆட்டோமொபைல் ஓனர்ஸ் அசோசியேஷன் அங்கெல்லாம் இருந்தாங்க அவங்க. அது மாதிரி இன்னொரு நம்ம கான்க்ளேவ் அட்டன் பண்ணும்போது கூட சொன்னாங்க, இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் அங்கேயும், அப்புறம் வந்து நிறைய வியாபார வணிக பொருட்கள் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அந்த வணிகர் வணிகர் சங்க தலைவரே சொன்னார், நாங்க வந்து இதுல அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு மேல பொருள் விலை குறைந்தது அப்படின்னா நேரடியாக அந்த பெனிஃபிட்டை வந்து நாங்க பாஸ் ஆன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில நடக்கும்போது ஒரு வணிகர் சங்க தலைவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் முன்னாடி வந்து அந்த உத்தரவாதத்தை கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து அனைத்து துறையினரும் அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து ஒரு பில்லை காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பில்லை வந்து போன மாதம் நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கோன்றதை கையில் வச்சுட்டு அடுத்த மாதம் வாங்க போகும்போது அதனோட பேசிக் ப்ரைஸ் மாறக்கூடாது. ஏன்னா போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் பெருசாக இன்ஃப்ளேஷன் ஏறலை, பெட்ரோல் டீசல் விலை ஏறலை. ஓகே, இவங்க எல்லாத்தையும் பெட்ரோல் டீசல் விலை தானே காரணம் காமிப்பாங்க, இன்ஃப்ளேஷன் ஏறிடுத்துன்ட்டு. பெட்ரோல் டீசல் விலை ஏறவில்லை. மற்ற சம்பளமும் நீங்கள் வந்து ஏற்றி கொடுத்துருக்க மாட்டீங்க யாருக்கும். ஏன்னா சம்பளம் ஏற்றி கொடுக்கறது ஏப்ரலில் தான் கொடுப்போம் நம்ம, சரிங்களா? இப்போ எதுவும் ஏற்றி கொடுக்கல. அப்படின்ற போது பெரிதாக மூலப்பொருட்களின் விலை உயரவில்லை. அப்போ அந்த விலை குறைப்பு என்பது ஜிஎஸ்டினால வரணும். ஸோ போன மாதம் பேசிக் ப்ரைஸ் என்ன இருந்தது, அதே பேசிக் ப்ரைஸ் அடுத்த மாதம் வச்சிருக்கிறாங்களா? இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு பன்னெண்டுலேருந்து அஞ்சா குறைஞ்சது, இல்லை பதினெட்டுலேருந்து அஞ்சா குறைஞ்சிருக்கிறது, இல்லை இருபத்தெட்டுலேருந்து பத்து பதினெட்டா குறைஞ்சிருக்குது. இந்த அந்த பில்லில் ஹெச்எஸ்என் கோடுன்னு இருக்கும். அந்த ஹெச்எஸ்என் கோடை ஒன்றுமே இல்லைங்க, கூகுளில் டைப் அடிச்சு இந்த ஹெச்எஸ்என் கோடுக்கு இப்போ என்ன ஜிஎஸ்டி ரேட்டு, இன்னைக்கு என்ன ரேட்டு, நேற்று என்ன ரேட்டு, இதை செக் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டி ஒன் பாயிண்ட் ஓல என்ன ரேட்டு, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல என்ன ரேட்டு, இந்த டிஃபரன்ஸ் வந்து அந்த பில்லில் வந்து குறைக்கப்பட வேண்டும். குறைக்கலைன்னா நீங்கள் வந்து அங்கே இருக்கிற முதலாளியை கேளுங்க. இல்லை ஒன்றுமே இல்லை, எக்ஸ் வலைதளத்தில் போயிட்டு எக்ஸ் ட்விட்டர் ஹேண்டல் இருக்கு இல்லையா, அந்த பில்லை காப்பி எடுத்து டைரெக்டாக வந்து நிர்மலா சீதாராமன் மேடக்குமே நீங்கள் டேக் பண்ணலாம். இல்லை லோக்கலாக இருக்கிற அந்த ஜிஎஸ்டி ஸ்டேட் ஆஃபீஸ்க்கு போகலாம், இல்லை சென்ட்ரல் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்கள டேக் பண்ணி இந்த நிறுவனத்துலேருந்து இந்த கடையிலேருந்து நான் அந்த பொருளை வாங்கும் போது எனக்கு உண்டான ஜிஎஸ்டி வரி சேமிப்பு வந்து எனக்கு கொடுக்கப்படவில்லை, ஒரு முறையீடு பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்கள் வந்து இந்த அவேர்னஸ் கேம்பெயின்குள்ளே போக ஆரம்பிக்கும் போது என்ன சேமிப்பு வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நம்ம கொடுக்க தயாராக இருந்ததோ அது நம்ம பாக்கெட்டில் வர ஆரம்பிக்கும்.
இந்த டைமிங் தான் ஒவ்வொரு திட்டம் வந்து எப்பவுமே கொண்டு வர்றது பெரிய விஷயம் இல்லை. பட் அந்த டைமிங் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் தான் ரொம்ப முக்கியம். இண்டிபெண்டன்ஸ் டே அறிவிச்சாரு எப்பன்னா தீபாவளி அப்பன்னு. ஆனா இப்ப பார்த்திருப்போம் நவராத்திரியிலே வந்துருச்சு ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸா. இது ஏன் இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க என்டிஏ கவர்மெண்ட்?
இல்லைம்மா, இது வந்து நிறைய விவாதங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு முன்னாடியே இதற்குண்டான நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு ஐந்து வருடங்கள் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அதாவது தேர்ட்டி ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் அந்த ஐந்து வருடம் முடிந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு அடுத்த ஒரு ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு தேர்தல் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வந்தது. ஸோ அதனால நீங்கள் வந்து பெரிய ஒரு சீர்திருத்தம் வந்து அப்போ கொண்டு வர முடியாது உங்களுக்கு. ஏன்னா வந்து நீங்கள் வந்து அடுத்து வர போகின்ற ஆட்சியில் வந்து என்னென்ன திட்டங்களை நம்ம கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், ஸோ அந்த அஜெண்டாலாம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதற்குண்டான எக்ஸ்செக்கர், ஓகே, நம்ம அந்த கருவூலத்தில் வந்து பணம் இருக்கிறதா, கலெக்ஷன்ஸ்லாம் கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இவர்கள் திருப்பி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு மேண்டேட் கொடுத்துருக்கிறார் நிர்மலா சீதாராமன் மேடம்.
கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க உடனே வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கிற குரூப் ஆஃப் மினிஸ்டரை வந்து ஒன்றிணைத்து ஒரு குழு அமைத்து அந்த குழுல வந்து இந்த மாதிரியான பொருட்களுக்கு எப் எந்தெந்த வகையான வரியை குறைக்க வேண்டும், அதுக்கு ஒரு ஃபிட்மெண்ட் கமிட்டிலாம் இருக்கும். நிறைய கமிட்டியில வந்து அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸை கேட்டு அவங்களோட ஒரு ப்ரப்போசல்ஸையும் உள்வாங்கி கொண்டு அதனால அகில இந்திய அளவுல பாரத அளவுல வந்து என்ன தாக்கங்களை இது ஏற்படுத்தும், எவ்வளவு வந்து நமக்கு வந்து வரி குறைக்கும், அந்த அரசாங்கத்துக்கு வருகின்ற வரி குறையும், அதெல்லாம் வந்து கணக்குல எடுத்துட்டு அந்த வரி குறையறதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற மற்ற சேவிங்ஸ் மூலமாக அதை ஆப்செட் பண்ணி இன்னும் கடன் வாங்குவதை வந்து அதிகரிக்காம இதுக்குள்ளேயே மேனேஜ் பண்ண முடியுமா, அதுக்கெல்லாம் நிறைய வந்து பாலிசி லெவல் டிசிஷனுக்கு வந்து மீட் பண்ணியிருப்பாங்க. அதை மீட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ இந்த நம்ம பட்ஜெட் வந்தது இல்லைங்க இல்லையா, பிப்ரவரி மாதம் பட்ஜெட் வந்தது இல்லையா, அப்போ கூட வந்து இவர் மோடி ஐயா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. மே மாதம் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட என்னமா ஆச்சுன்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ இது இறுதி வடிவத்தில் இருக்கு அப்படின்றதுக்கு அப்புறம் தான் அந்த ஜூன் ஜூலை மாசத்துல அவர்கிட்ட வந்து காமிச்சிருப்பாங்க. அதை உள்வாங்கி கொண்டு தான் அவர் ஆகஸ்ட்ல வந்து எஸ் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது முடிஞ்சிடுச்சு, ஒன்லி வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு உண்டான அந்த ஸ்ட்ரக்சர்ஸை ரெடி பண்ணணும், அந்த ஹெச்எஸ்என் கோடு எதுக்கெல்லாம் வந்து என்னென்ன ரேட்டுன்னு தான் பார்க்கணுமே தவிர மற்றபடி எல்லாம் முடிஞ்சிடுதுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணார். அனௌன்ஸ் பண்ணது கூட அவர் என்ன சொன்னா தீபாவளிக்கு தான் வரும்னாங்க. ஆனா எப் ஏன் வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சேமிப்பை வந்து முன்கூட்டியே கொடுத்தா நல்லா இருக்குமே, விழா காலங்கள் வந்து நம்ம ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திலேருந்து ஆரம்பிச்சிருங்க. நமக்கு பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா அது ஒரு எக்கானமி உங்களுக்கு. ஏன் வந்து இந்து இந்து சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகைகள் நிறைய இருக்குன்னா அதன் மூலமாக வந்து பொருட்களை மக்கள் வாங்க ஆரம்பிப்பாங்க. அது மூலமாக பொருட்களை உற்பத்தி பண்ணவர்களுக்கு வருமானம் ஜாஸ்தியாகும். ஸோ ஒரு கையிலேருந்து வந்து இன்னொரு கைக்கு வந்து வருமானம் போகும். இப்படி சுழற்சி முறையில வந்து எக்கானமி வந்து வரும். இந்த கோவிலை சுற்றி இருக்கிற கடைகள்லாம் அதான் காரணம் உங்களுக்கு இல்லைங்களா? ஸோ அங்கே இருக்கிற வந்து வரவங்க வந்து அங்கே காணிக்கை போடுவாங்க. காணிக்கை போடுறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள தேங்காய் பழம் வாங்குவாங்க. அதை சுற்றி கடைகள் இருக்கும், டூரிஸ்ட் வருவாங்க. எவ்வளோ அட்ராக்ஷன் ஆயிருக்குல்ல டூரிஸ்ட், எவ்வளோ டெவலப் ஆயிருக்குல்ல இந்தியாவில். ஸோ இந்த மாதிரியான இது இருக்கும்போது ஸோ பண்டிகை காலங்கள் ஆரம்பிக்கும் போதே உங்கள் கையில வந்து சேமிப்பை கொடுத்தால் மனது மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக நீங்கள் பொருட்களை வாங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்கள் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க, ஆயுத பூஜைக்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த கிஃப்ட் இல்லைன்னா இப்போ பார்க்கலாம் நம்ம வந்து அந்த வரி விகிதம் வந்து எவ்வளோ சேமிப்பாக போகுதுன்னு சொல்லிட்டு. அதற்காக தான் வந்து தீபாவளி கூட வெயிட் பண்ண வேண்டாம், முன்கூட்டியே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த பண்டிகை காலத்துல ஆரம்ப நாளில் கரெக்டாக வந்து ஜிஎஸ்டி பட்ஜெட் ஃபெஸ்டிவல் சொல்றாங்களே, சேவிங்ஸ் சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல், அதை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
இதுல இன்னைக்கு பார்த்திருப்போம், எதிர்கட்சி திரு மூத்த தலைவராக இருக்கிற திரு ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ரெண்டாயிரத்தி பதினேழுலயே சொன்னோம், ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன்ங்கிறது ஒரு ஃபெயிலியர் மாடல், அவ்வளோ பெரிய ஒரு குளறுபடியா வந்து நீங்க அத்தியாவசிய பொருட்களுக்கெல்லாம் அதிகமா டாக்ஸ் வச்சுட்டு இருந்தீங்க, ஒரு சரிசமமா இல்லைன்னு. உடனே இப்ப நீங்க குறைச்சிருக்கீங்க, இதுவும் பத்தாது, நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்க அதை வந்து கண்டுக்காம விட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஜிஎஸ்டி மாடலை அவர் வந்து குறைதான் சொல்றாங்க.
சரி, அதான் நம்ம எப்பவுமே சொல்லுவோம், எதிர்கட்சி என்றால் வந்து அரசியல் தான் செய்வார்கள், அவர்களுக்கு அவியல் செய்ய தெரியாது. ஸோ அரசியல் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு ரெண்டு தேர்தலாக வந்து பார்த்தீங்கன்னா லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் கூட உட்கார முடியல அவங்களுக்கு. அட்லீஸ்ட் இப்போ லீடர் ஆஃப் ஆப்போசிஷனாவது உட்கார்ந்துருக்காங்க. ஐஎன்டிஏ கூட்டணி ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் லீடர் ஆஃப் ஆப்போசிஷனாவது உட்கார்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இதே கேள்வி நம்ம திருப்பி கேட்போமே. இப்போ பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து யாரெல்லாம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டுகிறார்களோ அவர்களுக்கு வந்து நீங்கள் டாக்ஸே கட்ட வேணாம்னு சொல்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஏன் அதை கொண்டு வரல? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு ரெண்டரை லட்சம் தானே வச்சிருந்தீங்க, ரெண்டு லட்சம் தானே வச்சிருந்தீங்க, ஏன் அப்போ கொண்டு வரல? அதாவது அதை அதை தாண்டி இப்போ இந்த இன்சூரன்ஸ்க்கு வந்து இப்போ ஜீரோ பர்சன்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இண்டிவிஜுவல் லைஃப் இன்சூரன்ஸும் இதுக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கும். ஏன் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது பதினஞ்சு சதவீதம் சர்வீஸ் டேக்ஸ் போட்டீங்க? அப்பயே அதை ஜீரோ. இப்போ நீங்கள் கேட்குறீங்களா ஜீரோ சதவீதம் வரி விலக்கு கொடுக்கணுன்ட்டு, அதுக்கு வரியை கொண்டு வந்தது யார்? சரிங்களா? நீங்க வரியை கொண்டு வந்துருவீங்க, அதன் மூலமாக வந்து மக்களுக்கு வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம பில்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றது, மக்களுக்கு தேவையான அந்த அடிப்படை வாழ்விடத்தை கொடுக்கறது, அதுல இருந்து நீங்க எப்படி பின்வாங்க முடியும்? இப்போ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஸோ வரிகள் வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து செலுத்துகிறார்கள், அது வந்து லீக்கேஜே ஆகாம நம்ம கருவூலத்துக்கு வருகிறது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மாதா மாதம் ஜிஎஸ்டில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் லட்சத்துல இருந்து ஒரு ரெண்டே கால் லட்சம் கோடிக்குள்ள ஆன் ஆவரேஜ் வருன்று தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதன் மூலமாக இருக்கின்ற பயன்களை மக்களுக்கு திருப்பி கொடுக்கிறோம். ஸோ நீங்க இருக்கிற காலத்துல வந்து அந்த வரி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் கூட வரலை நமக்கு. அவ்வளோ வந்து நம்பர் டூ எக்கானமி வந்து இயங்கிக் கொண்டிருந்தது. இப்போ எல்லா செக்டாரையும் அன்ஆர்கனைஸ்டு செக்டாரையும் ஆர்கனைஸ் செக்டாராக உள்ள கொண்டு வந்து, சார் நீங்க கணக்கை மட்டும் காமிங்க, அதுல வரி கட்டணும்னு அவசியம் இல்லை, அப்பதான் நமக்கு தெரியும். ஸோ இந்த பொருட்கள் வந்து இந்த இந்தியாவில் வந்து உற்பத்தி பண்ணப்படுகிறது. ஸோ அந்த பேசிக்காக இருக்கிற அந்த அடிப்படை விவசாய பொருட்களுக்கு ஜீரோ சதவிகிதம், அதுல மதிப்பு கூட்டி விற்கும் போது தான் அந்த மதிப்பு கூட்டுக்கு தான் டாக்ஸ் கட்டுறோம் கட்டுறாங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து ஆர்கனைஸ்டு செக்டாரை உள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க முன்னமா ஒரு கேள்வி கேட்டீங்க, நீங்க சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்குலாம் எப்படிங்க இனிமே என்னன்னு. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கொடுக்க போறாங்க. புதுசாக தொடர்ந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க நிறுவனங்கள், அவங்களுக்கு வந்து எம் எம்எஸ்எம்இயா தான் இருப்பாங்க. ஆரம்பத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எம்எஸ்எம்இயா தானே இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து மூன்றே நாட்களுக்குள்ள ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கப்பட்டு விடும். அவங்க வந்து அவங்க ரிஸ்க் ப்ரொஃபைலை பார்ப்பாங்க, பின்புலத்தை பார்ப்பாங்க. நம்ம பேங்க்ல லோன் வாங்கும்போது சிபில் ஸ்கோர் அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களோட கேஒய்சி வந்து அனலைஸ் பண்ணப்படும். இவர் வந்து பின்புலத்தை வேற ஏதாவது பிஸ்னஸ் நடத்தியிருக்கிறாரா, இது வந்து நடத்தியிருந்தால் அவர் வந்து கரெக்டாக வந்து டாக்ஸ் கட்டியிருக்கிறாரா, ஒன்றும் எவேஷன்லாம் பண்ணலை, ஸோ அவர்கிட்ட எதுவும் பிளாக் மார்க்லாம் இல்லை அப்படின்றத வந்து அவர் ஆராய்ந்து அப்படியே வந்து கிளீன் சிட்டு கிடைச்சிருச்சுன்னா இதெல்லாம் வந்து சிஸ்டமிக்காக நடக்கும். எல்லாம் வந்து ஏஐ டூல்ஸ் மூலமாக சிஸ்டமிக்காக நடக்கும். அப்படி தெரிஞ்சிட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே உள்ள அப்ளிகேஷன்ஸ்கள் மூன்றே நாட்களுக்குள்ள ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கப்படும்.
சரிங்க, அவர் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு வந்து ரீஃபண்டு தான் வருது அப்படின்னா ஏழு நாட்களுக்குள்ள தொண்ணூறு சதவிகிதமான ரீஃபண்டுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும். யாரெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட பேக் ட்ராக் ரெக்கார்ட்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா, ஓகே, எந்த விதமான குளறுபடிகளும் இல்லாமல் எந்த விதமான ஃபேக் இன்வாய்சஸ் வச்சு ரீஃபண்ட் கிளைம் பண்ணலை அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதில் வந்து க்ளீன் ஆகிடுது அப்படின்னா தொண்ணூறு சதவிகிதமான ரீஃபண்ட், அதாவது நூறு ரூபாய் நீங்கள் ரீஃபண்ட் கிளைம் பண்ணுறீங்கன்னா தொண்ணூறு ரூபாய் வந்து ஏழு நாட்களுக்குள்ள உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும். இதெல்லாம் வந்து ரீஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, இந்த சிஸ்டம்ல வந்து உங்களால் வந்து எங்கே இந்த பொருள் யாருக்கு போச்சு, அது வந்து நம்பகத்தன்மையான டிரான்சாக்ஷன் தானா இல்லை ஃபேக் டிரான்சாக்ஷனால ஐடென்டிஃபை பண்ண முடியும் அவர்களால். இல்லை வெறும் வந்து ஜிஎஸ்டி பில்லை போட்டுட்டு அவன் மட்டும் ரீஃபண்ட் வாங்கி போயிட்டா வச்சுக்கோங்க, இவங்க கட்டலை வச்சுக்கோங்க, எப்படி ஆகும்? ஸோ அரசாங்கம் வந்து பணமே வராமல் ரீஃபண்ட் கொடுத்த மாதிரி ஆகிடும். ஸோ மணி லாண்டரிங் மாதிரி ஆகிடும் இதெல்லாம். ஸோ அதனால வந்து இதெல்லாம் கட்டமைப்புகளை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி நல்ல ஒரு இன்டகிரேஷன் பண்ணினதுனால தான் உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து அவங்களால வந்து ஆராயப்பட்டு ரீஃபண்ட் வந்து ஏழு நாட்களுக்குள்ள கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாய் நீங்கள் ரீஃபண்ட் கிளைம் பண்ணுறீங்கன்னா தொண்ணூறு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த விதமான உத்தரவாதங்கள் அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல வந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்த எம்எஸ்எம்இ எஸ்பெஷலி சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
இது என்னதான் பொருளாதாரம் நல்லா இருக்கறனாலதான் இந்த ஜிஎஸ்டி எக்ஸம்ஷனா இருக்கட்டும் இல்ல டாக்ஸ் அது எல்லாமே குறையறதுக்கு நம்ம பொருளாதாரம் நல்ல ஸ்திரத்தன்மையில இருக்கு அப்படிங்கிறத ஒரு காமிக்குது. பட் திடீர்னு நம்ம பார்த்திருப்போம் ட்ரம்ப் அவர்களோட அதிரடி மாற்றம், திடீர்னு டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்றாரு டேரிஃபை. இப்ப பார்த்திருப்போம் நேத்தி வந்து H one B one H one B B விசாவோட மாற்றங்கள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் சமாளிக்க முடியுமா? இந்த மாதிரி ஜிஎஸ்டியோட டாக்ஸை கம்மி பண்றதுனாலையும் இது இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்ததெல்லாம் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
சரி, நம்ம எவ்வளோ நாளைக்கு ஹெச் ஒன் பி விசா வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க முடியும்ன்றது தெரியல. ஓகே, அதாவது அவர் வந்து இந்த ஆட்சிக்கு வரும்போதே நம்ம எப்படி நம்ம ஆத்ம நிர்பர் பாரத், ஏன் ஆத்ம நிர்பர் பாரத் அதுக்கு ரொம்ப முன்னாடி போயிட்டோம். சுதந்திரம் சுதந்திரம் அடையும் போதே மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? சுதேசி இயக்கம் சொன்னார். சுதேசி இயக்கம்னா என்ன அர்த்தம்? நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணுற பொருட்களை நம்ம வாங்குவோம், அப்போ வெளிநாட்டு பொருட்களை வந்து நம்ம வந்து பாய்காட் பண்ணுவோம்னு சொல்றது தானே. ஸோ அப்போ மகாத்மா காந்தி தொடங்கி அந்த இயக்கத்தை வந்து நம்ம வரவேற்று கைத்தட்டினோம். இன்னைக்கு அதே தான் அவர் அங்கே பண்ணுறார். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா வந்து ட்ரம்ப் வந்து இப்போ முழிச்சுன்ட்டு, ஏன்னா அவங்க வந்து ஒரு முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் கடனில் உட்காந்துட்டு இருக்காங்க. கடனை வாங்கியே எக்கானமி நடத்தியிருக்கிறாங்க இது வரைக்கும். அவங்களுக்கு தெரியல, கஜானா காலியாகி கொண்டு வருகிறது. ஸோ பணமே இல்லை அங்கே. ஸோ அவங்க அவங்களோட பொருளாதாரத்தோட இதுவே வந்து இருபத்தேழு ட்ரில்லியன் டாலர் தான் பொருளாதாரம் அவங்களுக்கு. ஆனால் முப்பத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் கடனை வாங்கி நூற்றி இருபத்தி ரெண்டு சதவீதம் கடனை வாங்கி ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ வட்டி யார் கட்டுவாங்க?
ஸோ அதனால அவர் முன் முயற்சி கொண்டு இப்போ என்ன பண்ணா, யாரெல்லாம் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் டாரிஃபை போட போகிறேன், வேற வழி இல்லை எனக்கு. அந்த மாதிரி ஒன்று பண்ணார். அதை மாதிரி பொருட்கள் மீதான வரியை வந்து உயர்த்தினார். ஸோ அதுக்கு ஒரு காரணம்லாம் சொன்னார், நீங்கள் ரஷ்யாலேருந்து குரூட் ஆயில் வாங்குறீங்க அதெல்லாம் சொன்னார். சார், அதாவது அண்டை நாட்டில் இருக்கிற டிரான்சாக்ஷன்ஸ்க்குலாம் வந்து இன்னைக்கு நானும் கார்த்திக்கும் பி குருஸ்ல பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா உடனே இன்டர்நெட்டுக்கு வந்து நீங்கள் சார்ஜ் போடுவீங்களா, சர்வீஸ் டாக்ஸ் எக்ஸ்ட்ரா போடுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்ல முடியுமா? ஸோ அவர்களுக்கு வந்து எதை எதாவது யோசிக்கிறார் அவர். ஸோ அனைத்து நாடுகள் மேலே ஐம்பது சதவீதம் போட்டார், பிரிக்ஸில் இருக்கிற நாடுகள் மேலாம் போட்டார். ஏன்னா பிரிக்ஸ்லாம் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் எக்கானமியாக உருவாகி கொண்டு வருகிறது. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அவங்க ட்ரேட் பண்ணாலேயே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத ஜிடிபி அவங்கள்ட்ட இருக்குது, நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீத ஜிடிபி அவங்களுக்குள்ளேயே இருக்குது. ஸோ அவங்களே ட்ரேட் பண்ணிக்க முடியும். நாற்பது சதவீத பாப்புலேஷன் அவங்கள்ட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களே ட்ரேட் பண்ணாங்கன்னா ஐ யூஎஸ்ஏ வந்து ஐசோலேட் பண்ணப்படும். ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா டாரிஃப் போட ஆரம்பிச்சார், எஸ்பெஷலி ஆன் பிரிக்ஸ் கண்ட்ரிஸ். இப்போ வந்து நம்ம நம்ம மேலே போட்ட அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் அடிஷனல் பெனால்ட்டியை வந்து இப்போ வந்து மறுசீரமை மறுசி மறுபரிசீலனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் மாசத்துல குறைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போயிட்டு இருக்கு, டாக்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணாங்க, அடுத்து வந்து பொருட்களை தாண்டி சர்வீசஸ்க்குள்ள கொண்டு வந்தார். யாரெல்லாம் வந்து சர்வீசஸ் இம்போர்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் பெனால்ட்டின்னு போட்டார். அதாவது இங்கேருந்து வந்து ஏதாவது நம்ம சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்டாக இருக்கட்டும், ஹெல்த் கேர் ப்ராடக்டாக ஏதாவது சர்வீசஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவீதம் பெனால்ட்டி போடுவேன்னாரு, வரி விதிப்பு அப்படின்னாரு. இப்போ அதை தாண்டி பார்த்தாரு, இன்னைக்கு இருக்கிற தேதியில வந்து ஹைலி டிபெண்ட், அதாவது இந்தியாவிலேருந்து போகின்ற அந்த சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸ் தான் வந்து ஹைலி டிபெண்டாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்ற போது அவர் பார்த்தாரு. அவர் உடனே அவங்க மேலேயும் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் போடுங்க, எண்பத்தெட்டு லட்ச ரூபாய் போடு வரிய. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களோட சேவை இந்த நாட்டுக்கு தேவைன்னு நீங்க வந்து நினைச்சீங்க அப்படின்னா, அதாவது அமெரிக்கா நிறுவனம், அங்க அங்க இருக்கின்ற நிறுவனங்கள், அப்ப நீ இன்னும் ஹையர் காஸ்ட் கொடுத்து எடுத்துக்கோ அவனை. அவனுக்கு வந்து இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் சம்பளம் அப்படின்னா இன்னொரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் கொடு, அது எனக்கு கொடுத்துரு, மீதி ரெண்டு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் அவன் சம்பளத்தை அவனுக்கு கொடு. அப்போ நீ எனக்கு ப்ரூவ் பண்ணணும், எனக்கு அவனோட தேவை வந்து இங்கே இருக்கிறதுன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அது ப்ரூவ் பண்ணுற வேலை வந்து அந்த நிறுவனத்து மேலே இருக்குது. இது இன்டைரக்டா என்ன பண்றாரு அப்படின்னா, இங்கேருந்து வந்து ஹெச் ஒன் பி விசா கொடுப்பது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ஹெச் ஒன் பி விசா தாண்டி கிரீன் கார்டுக்குலாம் வந்து உங்களுக்கு கிரீன் கார்டு என்ன நூறு வருஷம் தாண்டி தான் கிடைக்கும்ன்றாங்க அப்பாயின்மெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து லைன்ல கியூல இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வெளிநாட்டு வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செய்கின்ற அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஆகட்டும் ப்ரொஃபஷனல்ஸை டிபெண்ட் பண்ணி தான் அமெரிக்க பொருளாதாரம் இயங்கிக் கொண்டு வருகிறது. ஆனால் அதை டேப் பண்ணணுமே, வரி எங்கே போட முடியும் உங்களால்? எங்கே வருமானம் வருகிறதோ அங்கே தான் வரியை போட முடியும் இல்லைங்களா? இன்கம் இல்லாத போயிட்டு வரி போட்டால் என்ன வரப்போகிறது உங்களுக்கு? ஸோ அதனால எங்கே இன்கம் வருது? ஸோ ஹெச் ஒன் பி விசால தான் நிறைய பேர் வந்து அங்கே வேலை செய்கிறாங்க, அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க. நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னா கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸ்ல இந்தியாவில் வேலை செய்வதை காட்டிலும் யூஎஸ்ல வேலை செய்வது ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் யூஎஸ்ல அந்த மாதிரி ஒருத்தரை வேலைக்கு வைக்கணும், யூஎஸ் சிட்டிசனை வேலை வைக்கணும்னா அது டபுள் மடங்கு ஆகும், ட்ரிபிள் மடங்கு ஆகும். அது தெரிய மாட்டேங்குது அவருக்கு. அவனோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அவங்களோட தரம் எப்படி இருக்கும், ப்ரொடக்டிவிட்டி எப்படி இருக்கும்லாம் தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வேலை பார்த்து அந்த மாதிரியான இது உதாரணங்களே இல்லை நமக்கு. ஸோ அதனால தானே வந்து இங்கேருந்து ஹெச் ஒன் பி விசா கொடுக்குறாங்க. அப்போ இது வரைக்கும் நீங்கள் ஹெச் ஒன் பி விசா கொடுத்ததெல்லாம் தவறா?
இதுதான் ஒரு ஸ்திரத்தன்மை. ஒரு அர ஒரு அரசாங்கத்தோட ஸ்திரத்தன்மையை அது வந்து கேள்விக்குறியாக்குது. சாவரனிட்டி இருக்கு இல்லையா, அதோட ஸ்டெபிலிட்டி இருக்கு இல்லையா? இப்போ நீங்க வந்து இன்னைக்கு ட்ரம்ப் வந்திருக்கிறா, நூறு சதவீதம் வந்து வரி போடுறேன், இல்லை ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் வரி போடுறேன். நாளைக்கு யாராவது ஒருத்தர் ஜோ பைடனா வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மாத்துறான்னு மாற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? எப்படி வந்து உங்களை நம்பி, உங்க அரசாங்கத்தை நம்பி, இரஸ்பெக்டிவ் ஆஃப் the party, அது ரிபப்ளிக்கனா இருக்கட்டும், டெமோ இது டெமோக்ராட்டிக் பார்ட்டியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எப்படி வந்து வெளிநாட்டுலேருந்து வந்து முதலீடு பண்ணுவாங்க? இப்போ வெளிநாட்டுலேருந்து நம்ம இந்தியாவுக்கு முதலீடு பண்றாங்கன்னா ஜிஎஸ்டி ஒன் பாயிண்ட் ஓல ஆரம்பிக்கும் போது பதினஞ்சு சதவீதம் இன்டைரக்ட் டாக்ஸ் இருந்தது. இன்னைக்கு பதினோரு சதவீதம் இன்டைரக்ட் டாக்ஸ் ஆவரேஜ் எல்லா ப்ராடக்டையும் கூட்டி பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும்போது அது இன்னும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வரி குறைவாக இருக்கும்போது வெளிநாட்டுக்குலேருந்து இங்கே கம்பெனிகளை வந்து போட்டால் அவங்க பொருட்களை வாங்குவார்கள். அவர் இன்கம் டேக்ஸ்ல வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம் அப்படின்ற போது இது எந்த ஆட்சி வந்தாலும் இதை தான் நீங்கள் இந்த இந்த பொருளாதார கொள்கையை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும் இல்லைங்களா? ஸோ இது ஃபாலோ பண்றதுனால தான் இங்கே முதலீடுகள் நிறைய வருது. இப்போ நீங்கள் அங்கே பாருங்க, அவர் நாளைக்கு என்ன டாக்ஸ் போடுவாருன்னு அவருக்கே தெரியும். திடீர்னு ஏந்துக்கிறாரு இருபத்தஞ்சு பர்சன்ட் பெனால்ட்டின்றாரு, திடீர்னு ஏந்துக்கிறாரு ஐம்பது பர்சன்ட்ன்றாரு, திடீர்னு பார்த்தா சர்வீஸ்க்கு டாக்ஸ் போடுறேன்றாரு. சர்வீஸ்க்கு டாக்ஸ் போடுறத நான் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதே இல்லை. சர்வீஸ்க்கு கஸ்டம்ஸ் டியூட்டி போடுறாரு, சர்வீஸ் ஹெச்என்பி விசாக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் போடுறாரு. இப்போ அடுத்து போவார், இப்போ டிபெண்டன்ட் விசா இங்கேருந்து போறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டாக்ஸ் போடுவார். ஏன்னா they are consuming America's economy அப்படின்னு உடனே இங்கேருந்து எவ்வளோ பாட்டி தாத்தாக்கெல்லாம் அங்கே போறாங்க, கிரீன் கார்டு ஹோல்டர்ல இருக்கிறவங்க, சிட்டிசனாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் டாக்ஸை போட போறாரு இனிமே. ஸோ இதெல்லாம் நம்ம சுதாரித்து கொண்டு நம்ம வந்து முதல்ல அவர் சொன்ன மாதிரி ஆத்ம நிர்பர் பாரத், ஓகே, அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி எதெல்லாம் வந்து ஒரு அத்தியாவசிய பொருட்கள் அதுக்கு வந்து நம்ம வந்து
காணொலியில இறுதியான கேள்வியா தான் அதுதான் வச்சிருந்தேன். ஆஹ் பேசுறப்பயே அவர் சொன்னாரு, நம்ம சுதேசி மூவ்மெண்ட்னா நம்ம எவ்வளவு ஸ்ட்ரென்தனா இருக்கோம் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொன்னாரு. இது பொலிட்டிக்கலா எடுத்துக்கலாமா? ஆத்ம நிர்பர் பாரத் அவர் கொண்டு வரதே இந்த மாதிரி அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, நம்ம டெய்லி நம்மளை அறியாமையே டெய்லி ரொட்டீன்ல நிறைய அந்நிய பொருட்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்கா கொண்டு வந்த டேரிஃபுக்கு அகைன்ஸ்டா இது பண்ற முயற்சிகள் ஆரம்பிக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை அம் இது இது வந்து எந்த அரசாங்கத்தை, அதாவது எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் விட்டுடுங்க, யாராக இருந்தாலும் முதல்ல நாம சொன்ன மாதிரி இந்த அத்தியாவசிய பொருட்களுக்கும் இல்லை வந்து அன்றாடம் நம்ம குடும்பத்தில் உபயோகிக்கின்ற பொருட்களுக்கும் அது ஒயிட் கூட்ஸுக்கும் பொருந்தும். ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியாவில் அதுக்குண்டான சர்வீசிங் கேப்பபிலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணினால் ஒழிய நம்ம நாளைக்கு இதே மாதிரி ஆகிடும். இப்போ வந்து அவரை நம்பி இருக்கிறோம்னா நாளைக்கு அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் டியூட்டி போட்டாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டியூட்டி போட்டாலும் வேற வழி இல்லாமல் வாங்கணும். ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு மிக முக்கியமான எக்ஸாம்பிள். ஆப்ரேஷன் சிந்தூர்ல இயக்கப்பட்ட அந்த இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, மெடிக் இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் நம்ம குறு சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட அந்த உபகரணங்களை வச்சு தான் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணி ஆப்ரேஷன் சிந்தூர்ல வெற்றி வாகை சூடினோம். இதை நீங்க வந்து யூஎஸ்ல இருந்து ஒரு எக்யூப்மெண்ட் வரணும்னு வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா அங்க பாகிஸ்தான் வந்து அடிச்சுட்டு போயினே இருப்பான் நம்மள.
ஸோ நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி விஷன் வேணும். எதை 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 வந்து நம்ம வெளிநாடுகளிலிருந்து வாங்க முடியும், வாங்கணும், வாங்கக்கூடாதுன்றதை வந்து தெளிவான பார்வை இருக்கும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் இது whether it is N D A or U P A. ஏன்னா நீங்கள் நூற்றி நாற்பது கோடி மக்களோட தலைவீதியில் விளையாடுறீங்க நீங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி சுதேசி இயக்கம் தான் ஆத்ம நிர்பர் பாரத்னு சுதேசி இயக்கத்தோட டூ பாயிண்ட் ஓன்னு வச்சுக்கலாம். என்ன கேட்டால் it is Atmanirbhar Bharat. Okay, அது வந்து கொரோனா காலகட்டத்திலே வந்து கொரோனால என்ன ஆச்சு, நமக்கு எந்த விதமான போக்குவரத்தும் நடைபெற முடியாது. விமான போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, கப்பல் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, சரக்கு இங்கேருந்து அங்கே போக முடியல, சரக்கு அங்கேருந்து இங்கே வர முடியல. அப்போ என்ன ஆச்சு? ஸோ then உடனே ஒரு ஆறு நாலஞ்சு மாதங்களில் வந்து நம்ம இங்கேயே வந்து தொழிற்சாலைகளை உருவாக்க ஆரம்பித்தோம். அந்த பிபிஇ எக்யூப்மெண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சேஃப்டி எக்யூப்மெண்ட், சேஃப்டி கியர்ஸ்லாம் போட்டுக்கிறாங்களே, அதெல்லாம் நம்மளால வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியல அப்போ கொரோனாக்கு முன்னாடி. ஆனால் கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இம்போர்ட் பண்ண முடியல அப்படின்னா மெடிக்கல் பிபிஇ எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கியர்ஸ்லாம் டக்குன்னு ஒரு மூணு நாலு மாதங்கள்ல வந்து இங்கே கோயம்புத்தூர்லாம் ஒரு ஃபேக்டரியை செட்டப் பண்ணி அந்த சேஃப்டி கியர்ஸை தயாரித்ததுனால தான் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு பேரழிவு நம்மளால வெளில வர முடிஞ்சுது. அதுவும் எஸ்பெஷலி இங்கே பார்த்தீங்கன்னா கோடி கோடி மக்கள் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி டிசீஸ் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருநூறு சதவீதம் இருந்தது. ஸோ அதுல எல்லாம் நம்ம வெளியில வர முடிஞ்சது. காரணம் என்னன்னா டக்குன்னு வந்து நம்ம ஆத்ம நிர்பர் பாரத் என்ற ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணி one point O, two point O, three point O அதன் மூலமாக மக்களுக்கு வந்து நிதியை ஒதுக்கி அவங்கள மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் செட்டப் பண்ணி சீக்கிரமாக வந்து நம்மள வெளியில வர முடியுது. அதுதான் இப்போ வந்து அவர் சொல்றாரு, இன்சிஸ்ட் பண்றாங்க. ஸோ இன்சிஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வெளிநாடுகளை வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பது குறைய வேண்டும். டிபெண்ட் பண்ணி இருக்கலாம், ஓகே. ஆனா அது வந்து நம்மளோட வாழ்வியலை வந்து டார்கெட் பண்ணுது, அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா அந்த மாதிரியான பொருட்களை வந்து லோக்கலைஸ் பண்ணி தான் ஆக வேண்டும். இதுதான் வந்து அவரோட தாரக மந்திரம் இன்னைக்கு.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே தீபாவளிக்கு முன்னாடி நவராத்திரில இருந்து வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டா நம்ம பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு. பார்ப்போம் மக்கள் இதை அனுபவிச்சு எந்த மாதிரி இது பண்ற கொண்டாட்டங்கள், தீபாவளி கொண்டாட்டங்கள்ல கொண்டாடுறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தரத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்பவும் நன்றி. நல்லதே நடக்கும். நல்வாழ்த்துக்கள்.
நன்றி கார்த்திக்.